வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா உங்கள் விவசாயத்தோழன் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து திருப்பூர் மற்றும் ஒட்டன்சத்திரம் விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு தொடர்ந்து கொடுத்துட்ருக்குறேங்க. வாங்க இன்றைய பதிவு பார்த்தலாங்க. தக்காளி விலை தொடர்ந்து குறைந்து கொண்டே வருதுங்க. சாகோ நூற்றி முப்பது டு நூற்றி எண்பது இரநூறு, மதன் நூற்றி இருபது டு நூற்றி எண்பது இரநூறு, சிவம் நூறு டு நூற்றி ஐம்பதுக்கு விற்பனையாகுதுங்க. தக்காளி விலை தொடர்ந்து குறைந்து கொண்டே வருதுங்க. மிளகாய் சம்பா மிளகாய் முப்பது டு நாற்பது, உருண்டை முப்பது டு நாற்பது லோக்கலுங்க. ஆந்திரா சம்பா நாற்பத்தி ரெண்டு அதிகபட்ச விலைங்க. ஆந்திரா உருண்டை இருபத்தி எட்டு டு நாற்பது அதிகபட்ச விலை விற்பனையாக இருக்குதுங்க. மிளகாய் விலை நேற்று கொஞ்சம் விலை உயர்ந்துக்குன்னு சொல்லாங்க. அவரைக்காய்ங்க, அவரைக்காய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான அவரைக்காய் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. குறைந்தபட்ச விலையாக இருபத்தி எட்டு ரூபாயிலேருந்து முப்பத்தஞ்சு ரூபாய் செகண்ட் குவாலிட்டி விற்பனையாக இருக்குதுங்க. பீட்ரூட் முதல் ரகம் ஆறு டு எட்டுக்கும் செகண்ட் குவாலிட்டி அஞ்சு ரூபாய்க்கும் பீட்ரூட் விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக நாற்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபா வரைக்கும் இஞ்சி விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக இருபது ரூபாயிலேருந்து இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பற்றை வெங்காயம் பச்சைக்காய் இருபது டு முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தொடர்ந்து சின்ன வெங்காய விலை பார்த்தீங்கன்னா ஏறும் ஏற்றுறதுக்கு எப்போ ஏறும் கேட்குறீங்க. சின்ன வெங்காய விலை பார்த்தீங்கன்னா வரும் நாட்களில் ஏற கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தானுங்க. இன்னும் எப்படி இருந்தாலும் ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த விலை தான் நீடிக்குங்க. காய் வெளியிலேருந்து வருதுங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ அதிகபட்ச விலை எட்டு ரூபாயிலேருந்து இருபத்தி எட்டு ரூபா ஹோல்சேல் ப்ரைஸ். சில்லறை விற்பனை பன்னெண்டு டு முப்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் சில்லறை விற்பனை ஆகுதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி நூற்றி அறுபது, செகண்ட் குவாலிட்டி நூற்றி இருபது, பல்லு பூண்டு எண்பது டு நூறு வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கத்திரிக்காய் சிம்ரன் கத்திரிக்காய் அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் ஒரு கிலோ பத்து டு பன்னெண்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டை ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் இருபத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய் விலை சற்று குறைவுங்க. கரும்பு முருங்கை நூறுரூவாய்ங்க, செடி முருங்கை எண்பது, மரத்துக்காய் எழுபது ரூபாய்ங்க, ஐம்பது டு எழுபது. சோலாப்பூர் முருங்கை நூற்றி பத்துக்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. பாவக்காய் ஒரு கிலோ இருபது ரூபாயிலிருந்து இருபத்தி ஆறு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய் ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சுலோவாக தான் இருக்குதுங்க. பந்தல் சுரை ஏழு ரூபாய்ங்க. பேப்பர் சுரை மல்டிங் சீட் பேப்பர் சுரை அஞ்சு ரூபாய்ங்க. தரையில் வர சுரை மூணு ரூபாய்ங்க. கொ கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலேருந்து பத்து ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டங்காய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான வெண்டங்காய் இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி வெண்டங்காய் பதினஞ்சு ரூபாயிலேருந்து விற்பனை ஆகிருக்குதுங்க.
கோவக்காய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான கோவக்காய் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ரூபாயிலேருந்து முப்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் கோவக்காய் விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சம்பழம் ஃபஸ்ட் குவாலிட்டி ஒரு கிலோ அறுபது டு எழுபதுக்கும், செகண்ட் குவாலிட்டி நாற்பதுக்கும், புள்ளிக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலேருந்து முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி ஒரு கிலோ பதினஞ்சு டு பதினேழுக்கும், செகண்ட் குவாலிட்டி குட்டை ரகம் பத்து டு பதிமூணுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தவரங்காய் இவன் சீனி அவரைக்காய்ம்பாங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக பதினெட்டு ரூபாயிலிருந்து இருபத்தி ஆறு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஆறு ரூபாயிலேருந்து ஒம்பது பத்து வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. காட்டுக்குள்ளே நாலு ரூபாயிலேருந்து அஞ்சு ரூபா வரைக்கும் வெட்டுறாங்க. பூசணிக்காய் எட்டு ரூபாயிலேருந்து பன்னெண்டு பதிமூணு ரூபா வரைக்கும் ஹோல்சேல் ப்ரைஸ் விற்பனை ஆகுதுங்க. காட்டுக்குள்ளே ஆறு ரூபாயிலேருந்து பத்து ரூபாய்க்குள்ளே வெட்டுறாங்க. தொடர்ந்து உங்கள் விவசாயத்தை யூடியூப் சேனலை பாருங்கள். திருப்பூர் மற்றும் தென்னம்பாளையம் மார்க்கெட் நிலவரம் தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கலாங்க. நன்றி, வணக்கம்.